பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. ஒன்று பிளஸ் மூணு e power y by x பெருக்கல் dy plus மூணு பெருக்கல் e power y by x பெருக்கல் ஒன்று minus y by x into dx is equal to பூஜ்ஜியம். இங்கு x is equal to ஒன்று எனில் y is equal to zero என கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த கணக்கை பார்த்தோன்னே நமக்கு தெரியுது இது ஒரு சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து நம்ம வந்து தீர்க்க போகிறோம். இந்த கண்டிஷன் எதுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நமக்கு தீர்க்கும் போது நம்ம இன்டகிரேஷன் யூஸ் பண்ணுவோம், அதனால ஒரு மாறிலி வரும். அந்த மாறிலியை வந்து ரிமூவ் பண்றது தான் இந்த கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து என்னது, மாறிலி இல்லாம கிடைக்க போகுது. நம்ம இப்போ கணக்கு எழுதிக்கலாம். இங்க ஒன்று பிளஸ் மூணு e power y by x dy plus மூணு e power y by x one minus y by x dx is equal to zero. நமக்கு சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா, dy by dx is equal to நமக்கு ஒரு y by xல ஒரு சார்பா இருக்கும். ஓகே, ஸோ இங்க எல்லாமே y by x தான் இருக்குது. இருந்தாலும் என்னது, ஃபர்ஸ்ட் dy by dx வந்து எழுதிக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இந்த டைம் அந்த பக்கம் கொண்டு போயிடலாம். இங்கே உள்ளது ஒன்று பிளஸ் மூணு e power y by x, okay, so into dy this is equal to இந்த டைம் அந்த அந்த பக்கம் கொண்டு போயிட்டா மைனஸ் மூணு மாறிடும். So e power y by x பெருக்கல் ஒன்று minus y by x dx. Okay, so நமக்கு தேவை என்னது, dy by dx தான். ஸோ dy by dx, அதாவது dy இங்கே இருக்குது, dx இங்கே கொண்டு வந்துடுறேன். ஸோ இந்த டேர்ம் டிவைட் பை இந்த டேர்ம். ஸோ இங்கே என்ன இருக்குது நமக்கு, இங்கே மைனஸ் மூணு e power y by x பெருக்கல் ஒன்று மைனஸ் y by x. இங்கே வந்து என்னது நமக்கு ஒன்று பிளஸ் மூணு e power y by x இருக்குது. ஓகே, ஸோ இப்போ எல்லாமே என்னது நமக்கு y by xல உள்ள ஒரு சார்பு தான். எனவே இது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு ஆகும். சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு வந்து என்னது, நம்ம சால்வ் பண்றதுக்கு y is equal to vx அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ இது வந்து என்னது ஈக்குவேஷன் ஒன்று அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஸோ இதில் தான் வந்து என்னது y is equal to vx வந்து என்னது சப்ஸ்டிட் பண்ண போகிறோம். ஏன்னா ஒன்னில் பிரதியிட. ஸோ இங்கே dy by dx இருக்கு, அதனால அதையும் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இந்த y is equal to vx வந்து எக்ஸுக்கு டிஃபரன்ஷியேட் பண்றேன் நான், அதாவது எக்ஸை பொறுத்து டிஃபரன்ஷியேட் பண்றேன். அப்போ என்ன கிடைக்கும், இங்கே left hand side dy by dx கிடைக்கும். Okay, so this is equal to இங்கே பெருக்கல் இருக்குது, அதனால வியை வச்சுட்டு எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்று ப்ளஸ் எக்ஸை வச்சுக்கிட்டு வியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் dv by dx. Okay, இப்போ இந்த ரெண்டையும் நம்ம வந்து மொதல் ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுடைய மொதல் ஈக்குவேஷன் வந்து எப்படி மாறப்போகுது அப்படின்னா வந்து இந்த dy by dxங்கிறது என்னது, இங்கே v plus x dv by dx this is equal to இங்கே வந்து என்னது மைனஸ் மூணு இ பவர் we, அதாவது y is equal to vx அப்படின்னா y by xங்கிறது என்னது v.
பெருக்கல் ஒன்று மைனஸ் we divided by நமக்கு இங்கே என்ன இருக்குது? இங்கே ஒன்று ப்ளஸ் மூணு இ பவர் we. இந்த வி எந்த பக்கம் கொண்டு வரேன் நான். ஸோ இங்கே remaining x dv by dx இருக்குது. This is equal to இங்கே வந்து என்னது? ஒன்று ப்ளஸ் மூணு இ பவர் we இருக்குது. இந்த மைனஸ் மூணு இ பவர் we உள்ள கொண்டு போய் இருக்கிறேன் நான். ஸோ மைனஸ் மூணு இ பவர் we இருக்குது. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் இங்கே மூணு v e power v. Okay, so இங்கே வந்து என்னது? இந்த ப்ளஸ் we இந்த பக்கம் வரும்போது என்னது? மைனஸ் வியாக மாறிடும். இப்போ வந்து என்னது? எல்சிஎம் எடுத்தோம் அப்படின்னா என்னது? நமக்கு ஒன்று ப்ளஸ் மூணு இ பவர் we கிடைக்கும். இங்கே வந்து என்னது? மைனஸ் மூணு இ பவர் we இருக்குது, ப்ளஸ் மூணு வி இ பவர் we இருக்குது. இங்கே எல்சிஎம் எடுக்கணும் என்ன மீனிங் அப்படின்னா இங்கே ஒன்று ப்ளஸ் மூணு இ பவர் வியால் மேலே கீழேயும் பெருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஓகே, ஸோ இங்கே கீழே உள்ளது எல்சிஎம் எடுத்தாச்சு. இப்போ மைனஸ் வியை வச்சு இதை பெருக்கிறோம். Minus v minus into plus minus இங்கே மூணு v e power v. Okay, so இப்போ இந்த ப்ளஸ் மூணு v e power v minus மூணு இ பவர் we வந்து கேன்சல் ஆயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படின்னா இங்கே பேலன்ஸு மைனஸ் மூணு இ பவர் we இருக்குது, இங்கே மைனஸ் we இருக்குது, டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் மூணு இ பவர் we. Okay, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இதுலேருந்து மைனஸ் வந்து வெளியில் எடுத்துறேன். வெளியில் எடுத்துட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? இங்கே we plus மூணு இ பவர் we கிடைக்கும், டிவைடட் பை ஒன்று ப்ளஸ் மூணு e power v. Okay, so இங்கே என்ன இருக்குது நமக்கு? X dv by dx. Okay, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து எக்ஸ் தனியாக வி தனியாக பிரிக்க போறேன். அதாவது மாறிகளை பிரித்தல் முறையில தான் வந்து இதுக்கு தீர்வு காண போறோம். அதனால இந்த we term எல்லாம் இந்த பக்கம் கொண்டு வரேன் நான். ஸோ இங்கே வந்து ஒன்று ப்ளஸ் மூணு e power v divided by இங்கே we plus மூணு e power v. Okay, into dv is equal to இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அது அப்படியே இருக்கட்டும். இங்கே எக்ஸ் பை டிஎக்ஸ் வந்து என்னது? டிஎக்ஸ் பை எக்ஸாக மாறிடும். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இன்டகிரேட் பண்ண போறேன் நான். ஸோ இன்டெகிரல் ஆஃப் ஒன்று ப்ளஸ் மூணு e power v divided by v plus மூணு இ பவர் we பெருக்கல் dv is equal to minus integral of dx by x plus log c. Okay, integration கான்ஸ்டன்ட்டாக வந்து log c வந்து எழுதுறேன் நான். இங்கே நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இந்த கீழே உள்ள டேர்மை டிஃபரன்ஷியேட் பண்ணால், அதாவது வியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஒன்று ப்ளஸ் மூணு வந்து மாறிலி, இ பவர் வியை டிஃபரன்ஷியேட் பண்ணால் இ பவர் we. So கீழே உள்ள டிஃபரன்ஷியேட் பண்ணால் மேலே உள்ள கிடைக்கிற காரணத்தினால இதனோட இன்டகிரேஷன் வேல்யூ வந்து எப்படி மாறிடும் அப்படின்னா லாக் ஆஃப் இந்த பகுதி. So log of v plus மூணு e power v. Okay, this is equal to இங்கே minus log x. Okay, so இங்கே வந்து என்னது? Plus log c.
So log c minus log x அப்படிங்கிறது என்னது? Log of c by x அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து என்னது நமக்கு log of v plus மூணு இ பவர் we அப்படின்னு இருக்கு. இப்போ நமக்கு இங்கே ரெண்டு பக்கமும் லாக் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரெண்டு பக்கமும் எக்ஸ்போனன்சியல் பவர் உயர்த்துறேன் நான். அப்படி உயர்த்தும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? லாகும் அந்த இயும் கேன்சல் ஆகிட்டு இங்கே வந்து வெறும் we plus மூணு இ பவர் we கிடைக்கும். So this is equal to c by x. நம்மளுடைய கணக்கு வந்து எக்ஸ் பை ஒய்ல தான் இருக்குது. அதனால இந்த வியை ரிமூவ் பண்ணிட்டு அதையும் எக்ஸ் ஒய்ல தான் மாற்றணும். ஸோ நமக்கு என்ன தெரியும்? Y is equal to vx அப்படின்னு தான் சப்ஸ்டியூட் பண்ணோம். அதுலேருந்து விங்கிறது என்னது? Y by X. So இப்போ நம்ம வி எல்லாம் வந்து ஒய் பை எக்ஸாக மாற்றிடலாம். ஸோ இங்கே வந்து என்னது? ஒய் பை எக்ஸ் ப்ளஸ் மூணு e power y by x equal to c by x. நமக்கு இந்த மாறிலியை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்காக என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஒன்று எனில் y is equal to zero அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ நான் வந்து இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணி சி கண்டுபிடிக்க போகிறேன். ஸோ எக்ஸுக்கு வந்து ஒன்று போடுறேன், ஒய்க்கு வந்து ஜீரோ போடுறேன். ஸோ இங்கே வந்து என்னது? ஒன்று பை சாரி ஜீரோ பை ஒன்று அப்படிங்கும்போது என்னது? இது வந்து பூஜ்ஜியமாக மாறிடும். ப்ளஸ் இங்கே மூணு இ பவர் நமக்கு என்னது? ஜீரோ பை ஒன்று, அதாவது இ பவர் ஜீரோங்கிறது என்னது? ஒன்று. ஸோ இங்கே வந்து என்னது? இ பவர் ஜீரோ, அதன் மதிப்பு ஒன்றுன்னு நமக்கு தெரியும். ஸோ இங்கே வந்து என்னது? எக்ஸ் is equal to ஒன்றுங்கிறதுனால c. So e power zero வந்து என்னது? ஒன்றுங்கிறதுனால சி is equal to மூணு அப்படின்னு நமக்கு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ நமக்கு இங்கே சிக்கு பதிலாக மூணு போட போகிறோம். அதுக்கு முன்னாடி இங்கே வந்து என்னது? எல்சிஎம் எடுத்துக்கலாம். இங்கே எல்சிஎம் வந்து என்னது? இங்கே எக்ஸு ஈக்குவேஷன் ரெண்டு அப்படின்னு பேர் வச்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது ஈக்குவேஷன் எப்படி மாறுது அப்படின்னா எக்ஸ் இங்கே இருக்குது, இங்கே வந்து என்னது? ஒய் இருக்குது, ப்ளஸ் மூணு x e power y by x. So this is equal to சிங்கிறது என்னது? மூணு. ஸோ மூணு பை எக்ஸு. ஸோ நமக்கு இந்த எக்ஸும் இந்த எக்ஸும் கேன்சல் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா வந்து ஒய் ப்ளஸ் மூணு x e power y by x equal to மூணு அப்படின்னு கிடைச்சிருக்குது. இதுதான் நமக்கு கிடைச்சிருக்க சொல்யூஷன். இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.